கும்பகோணம் அருகே மாத்தூர் கிராமத்தில் உள்ள நித்திய கல்யாணி அம்பாள் சமேத சீரலேஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்த மாத்தூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயமான நித்திய கல்யாணி அம்பாள் சமேத சீரலேஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் கால யாக பூஜைகள், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசால பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசால பூஜை நிறைவாக மகா பூர்ணஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.